கோகுலாஷ்டமி அப்பம். இதை எப்பயுமே கிருஷ்ணனுக்கு நாம் பால், நெய் இதை பேஸாக வச்சு செய்யறது உண்டு, வெண்ணெய். இதை இன்றைக்கி நாம் பார்க்குறது பாலை பேஸாக வச்சு செஞ்சுருக்கோம். நாம் ஒவ்வொரு நம்மளோட ஆன்மீக பூமியில் ஒவ்வொரு பண்டிகைகளை கொண்டாடும் போதும் அந்தந்த தாத்பரியங்களை, தாத்பரியம் மீன்ஸ் நோக்கம், காரணம், அதை வச்சு நாம் கொண்டாடுறோம். இப்போ இதில் க கிருஷ்ண பரமாத்மா நம்மளுக்கு சொன்னது ஒரு விஷயத்தோடு இந்த அப்பம் பார்க்கலாம். பாண்டவர்களில் அர்ஜுனனுக்கு அந்த போர் செய்யக்கூடிய நேரத்தில் சொல்கிறாரு, எல்லாரும் என்னோட சொந்தக்காரங்களாக இருக்காங்களே, அவங்கள எப்படி நான் வந்து வீழ்த்துறது அப்படின்னு. தர்மம் தப்பாமல் நடக்கணும், அதில் வரக்கூடிய சாதக பாதகங்களை அவங்கவங்க அனுபவிக்கணும். அப்படிங்கும்போது அது அது அப்படி தான் போய் ஆகணும். போர்க்களத்தில் வந்து அவங்கள பங்காளிகளாக உறவினர்களாக நினைக்காத போது துரியோதனனுக்கும் இதில் ஒரு லெசன் இருக்குது, பாடம் இருக்குது இல்லையா? அவன் அவன் மாறணும் இல்லையா? அதனால் அந்த கர்மா அப்படிங்கிறது போல் அந்த இடத்துல அவர் நம்மளுக்கு சொல்கிறாரு. அதே போல் தர்மர் வந்து வனவாசம் போயிட்டு போயிருக்கும்போது ஒரு மரத்துக்கு கீழே உக்காந்துட்டு இருக்கும்போது ரொம்ப அவர் கண்ணீர் விடுறாரு. அப்போ கிருஷ்ணன் போய் ஏன் என்னப்பா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இந்த மாதிரி இப்போ வந்து ஒரு சூதாட்டத்தில் நான் போயிட்டு நான் மட்டும் இல்லாமல் என்னை சார்ந்தவங்களையும் இப்படி கொண்டு வர வந்துட்டேனேங்கிறது ரொம்ப எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குன்னு சொல்லி தர்மர் சொல்லும்போது, அதான் ஒவ்வொரு முறையுமே நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த அந்த இடத்துல நமக்கு ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் வரும்போது நம்ம உள் மனது சொல்லும், இது தவறாக இருக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு உணர்த்தும். ஆனால் அதையும் மீறி தான் நாம் செயலில் செய நம்ம ஒரு செயலில் ஈடுபடுறோம். அதான் அங்கே அந்த இடத்துல அந்த செயல் தான் கர்மாவாக நமக்கு ஒரு வினையாக கொடுக்குது. அப்போ இதுவுமே இப்போ இப்போ தர்மன்ட்ட நடந்ததுமே நமக்கான ஒரு லெசன் தான். தர்மம் தப்பாமல் வாழ்கிறதும் ஒரு கிரிட்டிக்கலான ஒரு ச ஒரு சந்தர்ப்பங்களில் நாம் ரொம்ப தீவிரமான ஒரு பொறுமையாக யோசித்து ஒன்று டக்குன்னு முடிவு எடுக்காமல் அந்த கர்மாக்குள்ளே சிக்காமல் போகணும் அப்படிங்கிறது அந்த மகாபாரத கதை நமக்கு நிறைய எல்லா கேரக்டர்ஸுமே நமக்கான லெசனை சொல்கிறது தான். இந்த இந்த நோக்கம், இந்த தாத்பரியத்தை வச்சுட்டு நாம் வாங்க இந்த அப்பம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். கிருஷ்ணனுக்கு வச்சு படைப்போம்.
சின்ன கப்பால் ஒரு கப் ரவை எடுத்துக்கிறேன். இதில் ஒரு பங்கு பால் காய்ச்சி ஆற வச்ச பால் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருவோம். அதே அளவு ஒரு பங்கு வெல்லம், அதில் ஒரு அரை பங்கு தண்ணி போட்டு சும்மா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க.
ஆறி வரட்டும் சிரப்பு. அதுக்குள்ளே அரை பங்கு தேங்காய், அரை பங்கு அரிசி மாவு, அரை பங்கு கோதுமை மாவு, ஏலக்காய் பொடி, இந்த ஆறுன சிரப்பு. இதை நல்லா மிக்சிக்குள்ளேயே அப்படியே ஒரு கலக்கு கலக்கி விடுங்க. இப்போ அரை மணி நேரம் ஊறுன அந்த ரவை டோவை வச்சு நல்லா நைஸாக அரைக்கும்போது இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. திரும்ப ஒரு அரை டம்ளர் பால் பிடிக்கும். உங்களுக்கு கணக்குக்காக தான் நான் அளந்து காமிக்கிறேன். இப்போ ஒன்றரை டம்ளர் பால் போடும்போது பாருங்கள், இந்த அளவுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி அப்பம் வாக்கிறதுக்கு தகுந்தது போல். எண்ணெயை காய வைங்க. நாற்பது சதவீத ஃப்ளேமில் ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திருப்பி விடுங்க. இந்த பக்கம் வேகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். எடுத்துடலாம். ரொம்ப அருமையாக சாஃப்டாக இருக்கும் இந்த அப்பம். நினச்ச மாத்திரத்தில் நாம் செய்திடலாம். பால் மட்டும் இருந்தால் போதும். இந்த அளவுகளுக்கு எனக்கு ஒரு ஆறு ஏழு பீஸ் வந்தது. நான் ரொம்ப கம்மியாக போட்டிருந்தேன்ல. நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு தகுந்தது போல் இதை நீங்கள் செய்துக்கலாம். செல்ல கண்ணன் அழைக்கிறான். கோகுலாஷ்டமியை பொறுத்தவரையிலும் நாம் ரொம்ப ஹைஃபையாகவும் செய்யலாம், ரொம்ப சிம்பிளாகவும் ஒரு டம்ளர் பாலில் கல்கண்டு போட்டு ஒரு துளி பச்சை கற்பூரம் போட்டு நீங்கள் படைச்சிங்கன்னாலும் அந்த கண்ணனோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.